வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரூட் பிளான்ட் தான் பார்க்க போகிறோம். இதுதான் வந்து பகவான் மாதுளை அப்படின்னு சொல்கிறது. கிராப் கிராஃப்டட் பிளான்ட்டாக நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. இந்த பிளான்ட் எல்லாமே சப்போர்ட்டாக குயிக்காக காயோடும். இதில் வந்து காயோட இருக்குது. இது பிகேஎம் ஒன்று அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல் டைம் மேங்கோ. எல்லா சீசன்லேயும் மேங்கோ வந்து வச்சுட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா அர்க்கா கிரீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கொய்யா வெரைட்டி தான். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். கொய்யாவில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு கொய்யா, அதுக்கப்புறம் எல் ஃபார்ட்டி நைன், தைவானு, அப்புறமா லலித்து, அர்க்கா கிரீனு, அப்புறமா பீட்ரூட் கொய்யா, அந்த மாதிரி சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருக்குது. வாட்டர் ஆப்பிள் வந்து ஒயிட் இருக்குது, ரெட் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை வாங்கிக்கலாம். ஸோ இந்த வாட்டர் ஆப்பிள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சீசன்லுமே காய் வைக்கும். ஸோ சூப்பரான ஒரு வெரைட்டி தான். இது வந்து ஓன் ரூட்டட் பிளான்ட்ன்றதுனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா தைவான் பிங்க்கு, முன்ன பார்த்தது வந்து அர்க்கா கிரீனு. ஸோ இந்த பிளான்ட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தரையில் நடுறது ரொம்பவே நல்லது. இல்லை மாடி தோட்டமாக இருந்ததுன்னா இன்னுமே உங்களுக்கு நல்லாவே காய்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் லெமன் நிறைய பேர் விருப்பப்படக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ இந்த பிளான்ட்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரெட் பல்ப். ஸோ இது எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. அடுத்தது பாருங்கன்னா பிரியாணி இலை. பிரியாணிக்கு வந்து நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த இலை தான் இது. அடுத்து பாருங்கள், இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் சாக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிராஃப்டட் பிளான்ட்டு. உங்களுக்கு ஒரு நாலுலேருந்து ஆறு வருடங்களுக்கு பிறகு தொடர்ச்சியான காய்கள் வந்து காய்ச்சிட்டே இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் நாவலுங்க. நாவல்லே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒயிட் நாவல். இது அம்லாவில் வந்து பார்த்திங்கன்னா ரெட் அம்லா, சூப்பராக இருக்கும் வெரைட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா லிச்சிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் ஜாமுன் நாவல். இந்த பிளான்ட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடிங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராஃப்டட் பிளான்ட்டாக வரும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்வீட் லெமனுங்க. காயோடய உங்களுக்கு கொடுக்கலாம். அடுத்து பார்த்துட்டு இருக்குது பப்ளி மாசு. ஸோ இது வந்து பெரிய காயோடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஸ்டார் ஃப்ரூட்டு. ஸ்டார் ஃப்ரூட்லேயே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று ஸ்வீட்டு, ஒன்று புளிப்பு. அடுத்து பார்த்திங்கன்னா சர்வ சுகந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பிளான்ட்டு. ஸோ இதுவுமே பிரியாணிக்கு பயன்படுத்துவாங்க. ரொம்பவே மணமாக இருக்கும். வியட்நாம் ஏர்லி ஜாக் வேகமாக காய்கள் வந்து காய்க்க தொடங்கும் இது. அடுத்து பார்க்குறது மலையன் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள் மாதிரி தான் இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா ராம் சீதா. இந்த பிளான்ட் வந்து நம்மக்கிட்ட கிராஃப்டடாக அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆரஞ்சு. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்வீட் ஆரஞ்சு இருக்குது, மொசாம்பியும் இருக்குது, கிராஃப்டட் பிளான்ட்டாக இருக்குது. உங்களுக்கு இது எல்லாமே மூன்று வருஷத்துக்கு பிறகு காய்களானது காய்க்க தொடங்கும். உங்களுக்கு எந்த பிளான்ட் வேணும் அப்படின்னாலும், ஃப்ரூட் பிளான்ட் வேணும் அப்படின்னா நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள்.